Our native speech communities.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தினமொரு தியானம் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அப்பொழுது நேபுகாத்நேச்சர் வசனித்து, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் தங்களுடைய தேவனைத் தவிர வேறொரு தேவனையும் சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்புக் கொடுத்ததினால் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார். தானியேல் 3:28. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை தேவன் அக்னி சூளையின் நடுவிலிருந்து விடுதலையாக்கினார். ஏன் தெரியுமா? தங்களுடைய தேவனைத் தவிர வேறு தேவர்களை அவர்கள் பணியவில்லை. அவரையே நம்பியிருந்தனர். ராஜாவின் கட்டளைகளை தள்ளினர். தங்கள் சரீரங்களையே ஒப்புக் கொடுத்தனர். அதனால் தேவதூதனை அனுப்பி கர்த்தர் விடுதலை செய்தார். நாமும் உலக தேவர்களை பணியாமல் அவரையே நம்பி இருந்தோமானால், உலக காரியங்களை தள்ளிவிட்டு நம்முடைய சரீரங்களை தேவனுடைய பாதத்தில் ஒப்புக் கொடுப்போமானால், நமக்காய் தேவதூதரை அனுப்பி விடுதலை செய்வார். இன்றே நமக்காய் தேவதூதன் அனுப்புகிறார். இப்பொழுது விடுதலையின் நேரம் ஆரம்பித்து விட்டது. ஆமென்.